சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை ராயபுரம் மண்டலம் ஐந்து போஜராஜ நகரில் முப்பது புள்ளி பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வாகன சுரங்கப்பாதையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். போஜராஜ நகர் சுரங்கப்பாதை பணியை துவங்கி பதினைந்து ஆண்டுகளாக நடைபெற்ற பணி முடிவடைந்த நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சுரங்கப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. நாற்பது ஆண்டுகளாக நிலவும் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் வகையில் போஜராஜ நகரில் கட்டப்பட்டுள்ள சுரங்கப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. வடசென்னையில் பழைய வண்ணாரப்பேட்டை கண்ணன் தெருவிற்கும் மின்ட் மாடர்ன் சிட்டிக்கும் இடையே குறுக்குப்பேட்டை ரயில்வே தண்டவாளம் செல்கிறது. இப்பகுதியைச் சுற்றி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். சென்ட்ரலில் இருந்து டெல்லி வரை செல்லும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விரைவு ரயில்கள், சரக்கு ரயில்கள் மற்றும் மின்சார ரயில்கள் கொருக்குப்பேட்டை ரயில்வே கேட் வழியாக சென்று வருகின்றன. இதற்காக அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை ரயில்வே கேட் மூடப்படுகிறது. இதனால் பீக் ஹவர்ஸ்களில் மாணவர்களும் பயணிகளும் செல்வோரும் இந்த ரயில்வே கேட் பகுதியை கடக்க முடியாமல் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அவசர மருத்துவ சிகிச்சைக்கு ஆம்புலன்ஸ் வந்து செல்வதில் கூட தாமதம் ஏற்படுகிறது. இதனால் குறித்த நேரத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்க முடியாததால் பலர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலைமை மாற நாற்பது ஆண்டுகளாக அப்பகுதி வாசிகள் போராடி வந்தனர். போஜராஜ நகரில் ரயில்வே கேட் பிரச்சினைக்கு தீர்வு காண சுரங்கப்பாதை அமைக்கப்படும் என இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் திமுக ஆட்சியின் போது அறிவிக்கப்பட்டது. மாநகராட்சியால் டெண்டர் விட்டு பணி துவங்கப்பட்ட நிலையில் திடீரென கிடப்பில் போடப்பட்டது. பின் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் மாநகராட்சியும் தெற்கு ரயில்வேயும் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி சுரங்கப்பாதை பணியை மீண்டும் துவங்கியது. அதுவும் பாதியில் நிறுத்தப்பட்டது. மீண்டும் இரண்டு ஆண்டுகள் கடந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் பணி துவங்கியது. ஆமை வேகத்தில் நடந்த பணி கொரோனா தொற்று பரவல் காலகட்டத்தில் மீண்டும் கிடப்பில் போடப்பட்டது. பின்னர் பழைய வண்ணாரப்பேட்டை போஜராஜன் சுரங்கப்பாதையுடன் கண்ணப்பன் தெருவை இணைக்கும் வகையில் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபரில் புதிதாக பணி துவங்கப்பட்டது. ரயில்வே சுரங்கப்பாதை அமையும் இடத்தின் அடிப்பகுதியில் இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் எண்ணெய் குழாய் ஐந்து கிலோமீட்டர் செல்கிறது. அவற்றை மாற்றுப்பாதையில் அமைக்கும் பணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரலில் முடிந்தது. தொடர்ந்து மழைநீர் வடிகால் பணிகள் நடக்கின்றன. அதிகாரிகளின் அலட்சியத்தால் பணிகள் மிகவும் மந்தமாக நடந்தது. ஒரே ஒரு சுரங்கப்பாதை பணி பல ஆண்டுகளாக நடந்து வருவதால் அப்பகுதி மக்கள் ஆத்திரமடைந்து கடந்த பிப்ரவரி மாதம் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மறியலில் ஈடுபட்ட மக்களை சந்தித்து இந்த சுரங்கப்பாதையை விரைவில் முடிக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். இறுதியாக போஜராஜன் நகர் சுரங்கப்பாதை பணிகள் முடிவடைந்த நிலையில் இன்றைய தினம் இந்த சுரங்கப்பாதையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். உடன் அமைச்சர்கள் கே என் நேரு, சேகர்பாபு மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் ஆணையாளர் குமரகுருபரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சுரங்கப்பாதைக்கான கல்வெட்டை திறந்து வைத்த பின்னர் கண்ணன் ரவுண்டானா பூங்காவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டார்.
பார்வையிட இருக்கின்றார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இங்கே குழந்தைகளும் குழுமி இருக்கின்றார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை அளித்திருக்கிறார்கள். வடசென்னை பகுதி மக்களின் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியில் நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு இப்போது சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சர் அவர்கள் திட்ட வரைபடத்தை துணை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பிக்கின்றார்கள். முப்பது புள்ளி ஒன்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள போஜராஜன் நகர் வாகன சுரங்கப்பாதையை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக போஜராஜன் நகர் வாகன சுரங்கப்பாதைக்கான கல்வெட்டை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ் முப்பது புள்ளி ஒன்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாகன சுரங்க பாதையை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வாகன சுரங்கப்பாதை பெருநகர சென்னை மாநகராட்சியால் முன்னுரிமை மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சியின்
ரைட்ல வாங்க. நான் இப்படி வந்துருங்கண்ணா. அவர் கை கொடுக்குற மாட்டேன். ரைட்ல வாங்க. நாங்க வரோம். வாங்க வாங்க வாங்க, ரைட்ல வாங்க. முடிஞ்சது அவன்தான். ரைட்ல வாங்க.
சார் ஒருத்தர் வந்துடுங்க சார், யாராவது ஒருத்தர் இருங்க சார், ஒருத்தர் வந்துடுங்க சார்.
Sir, police sir, police sir, back back back.
ஒருத்தர் நீ போகணும்.
கொஞ்சம் வாங்க வாங்க சார். சார் கொஞ்சம் வாங்க, அடுத்த ஃபங்க்ஷன் போய்
ஆ வாங்க
வாங்க வாங்க நடங்க சார், கொஞ்சம் நடங்க, பின்னாடி போங்க சார். நீங்க போங்க சார், நீங்க போங்க போங்க.
வந்துருவோம் சார் நாங்களே.
கொஞ்சம் பின்னாடி
நல்லா பின்னாடி போங்க
சார். மூவ் பண்ணுங்க சார், கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க
சார். அப்படியே மூவ் மூவ்
அப்படியே அப்படியே ரோடு எடுத்துருங்க.
இதுக்கு மேல விடாத
சார் வாங்க சார், வாங்க பாத்துக்கிறேன். வாங்க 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 தள்ளி வாங்க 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 சார் மூவ் பண்ணுங்க.
வாங்க சார், வாங்க பாத்துக்கிறேன். வாங்க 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 தள்ளி
பாய் வாங்க பாய்
வாங்க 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 சார் மூவ் பண்ணுங்க.
என் பேர் வந்து ஆஷிம். நான் வந்து முனியப்பன் தெருவில் இருக்கிறேன். இங்க ரொம்ப நாளா பள்ளம் போட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. போற வர்றது எல்லாமே ரொம்ப கஷ்டமா நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ ரொம்ப நாளா நம்ம சுத்தி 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 அந்த சின்ன ரோட்ல தான் சுத்தி சுத்தி போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க கொஞ்சம் கொஞ்சமா போட்டு எப்படியோ ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நாங்களும் எழுதி கொடுத்தோம், எல்லாமே எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணியிருந்தோம். அஞ்சு வருஷம் மேல ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் எடுத்து இப்போ ரோடு சூப்பரா பக்காவா போட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்க இதுக்கப்புறம் டிராவலிங் பண்ண போறோம். இல்ல போராட்டம் நடுவில் நடந்துச்சு. சிஎஸ் அந்த கட்சியில இருந்து பண்ணாங்க. அது அந்த அளவுக்கு டீட்டெயில் தெரியல நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இப்போ ரோடு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, போய் பார்க்கணும். இதுக்கப்புறம் தான் போயிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும். ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு ரோடு கிராஸ் பண்றதுல நல்லா ஈஸியா இருக்கும்.
மேடம், மேடம் மேடம் சொல்லிடுங்க.
என் பேர் சாய்ரா பானு. நாங்க இங்க ரொம்ப வருஷமா இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இந்த பக்கம் தான் இருந்தோம், ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கம் தான் இருந்தோம் நாங்க. அப்போ எங்களுக்கு எல்லாம் ரொம்ப வந்து இந்த பேஷண்ட்ஸ்க்கு, இந்த கன்சீவ் லேடிஸ்க்கெல்லாம் நானே சில டைம்ல கஷ்டப்பட்டேன். இந்த ரோடு இந்த இது கேட்டு தாண்டறதுக்கு சில டைம்ல ட்ரெயின் நின்றோம், ரொம்ப கஷ்டமா இருக்கும் போறதுக்கு வர்றதுக்கு, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு.
நான் தூக்கிட்டுலாம் போயிருக்கேன். தூக்கிட்டுலாம் போயிட்டு கர்ப்பமா இருக்கும் போது.
இப்போ இது போடுறதால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது போட்டது ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு, போடுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு போறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நான் பேசுறீங்களா?
Thank you thank you.
நாங்க இந்த மாடர்ன் சிட்டில, என் பேர் சையத் கரீம். நாங்க இந்த மாடர்ன் சிட்டில ஒரு பதினெட்டு பத்தொன்பது வருஷமா இருக்கோம். ரொம்ப சிரமப்பட்டோம் சார், கொஞ்சம் நஞ்சம் இல்ல, சொல்லி மாளாது. ஏன்னா பல பேர் வந்து சாவுங்க, உயிரிழப்புகள் கூட நடந்திருக்கு, பிரசவங்கள் நடந்திருக்கு, விபத்துங்க நிறைய நடந்திருக்கு, விபத்துங்கெல்லாம் ரொம்ப நிறைய நடந்திருக்கு. இப்போ இந்த சப்வே வந்ததுனால இப்போ எப்படி இருக்கும்னு தெரியாது எங்களுக்கு. ஆனா போட்டு கொடுத்துருக்காங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணி போறதுக்கு இதுக்கு கரெக்டான ஒரு ஆளை போடணும். இங்க ஒரு போலீஸ் பூத், ஏன்னா இங்கே பக்கத்துல டாஸ்மார்க் இருக்கிறதுனால பலவித பிரச்சனைகள் இருக்கு. அதனால ஒரு போலீஸ்காரங்க போட்டு அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இப்போதைக்கு மக்களுக்கு போயிட்டு வரதுக்கு பண்ணி கொடுத்துருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் சார். ரொம்ப நன்றி. என் சார்பாகவும் திராவிட மாடல் அரசுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சார்.
முஸ்தபா. என் பேர் முஸ்தபா பாய். நான் ஒரு பாஞ்சு வருஷமா உள்ள இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது பண்ணது வந்து ஃபேமிலியில ரிஸ்க் போது, ஒரு எமர்ஜென்சி போது இது பண்ணது நல்லதுதான். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எவ்வளவு நாள் இங்க சிரமங்கள் இருந்தது, அது எப்படி அனுபவிச்சு இப்ப எப்படி இருக்கு திறந்ததுக்கு அப்புறம்?
இது வந்து ஒரு இப்போ வந்து கொஞ்சம் நல்லதுதான், சேஃப் தான்.
அது
குழந்தைங்க மெயின் போகுது, ஒரு வயசானவங்க போகுது. ஆமா, ட்ரெயின் போட்டாங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடும்.
ரயில்வே தண்டவாளம்.
ஆமா, அதனால வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ போட்டது வந்து அவங்கவுங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, டிராபிக் இருக்காது, கொஞ்சம் அது கொஞ்சம் இதுவா இருக்கும். ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப கஷ்டமா இருக்கு, நோண்டி ரொம்ப இதுவா இருந்தது. இப்போ பரவாயில்ல, ரொம்ப நல்லதுதான்.
வந்து டாக்டர் ஷா, என் பேர் வந்து டாக்டர் ஷாபுதீன். இந்த எட்டு எட்டு பத்து வருஷமா இந்த இதுல தான் இருக்கேன். வரும்போது ரொம்ப பெருமையா இருந்தது, வரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு ஸ்கூல்ல என் தங்கச்சி என் தம்பி கூட்டு போறதுக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருந்தது. எப்படியோ ஒரு
கர்ப்பஸ்திரீ நெஞ்சு வலி ஒண்ணு.
புரியல,
இல்ல, அதாவது பேசுங்க, நீங்க பேசுங்க. அப்புறம்.
ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த த- சின்னவர் வந்திருக்கு, இந்த பண்ணிருக்கிறது ரொம்ப துணை முதலமைச்சருக்கும் த- த- முதலமைச்சருக்கும் ரொம்ப நன்றி, அமைச்சர்களுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து இன்னும் அதிகமா செய்யணும் சொல்லினா வந்து நாங்க பொதுமக்கள் இன்னும் ஆளு பாக்குறோம், இன்னும் இதை செய்யணும், இன்னும் இது பண்ணணும்னு சொல்லி செய்யறோம். ஆனா வந்து தண்ணி நிக்குமே, அதான் யோசிக்கிறாரு. கீழே வந்து கஞ்சா அடிக்கிறதெல்லாம் நிறைய ப்ராப்ளம் வருது. அது கஞ்சா அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறதெல்லாம் நிறைய ப்ராப்ளம். அதுக்கு வந்து ஒரு சிசிடிவி கேமரா ஏன்னா அட்டாச் பண்ணி பொதுமக்கள் கொஞ்சம் இன்னும் ஆதரவு கொடுத்தா பொதுமக்கள் அடுத்த வாட்டி இவர் தான் எங்களுக்கு கண்டிப்பா இவருக்கு தான் ஓட்டு போடுவோம். நன்றி, வணக்கம். நான்.